பிரகதி அமைப்பின் மூலம் மத்திய அரசின் முக்கிய நலத்திட்டங்களின் செயலாக்கத்தை விரைவுபடுத்தியுள்ளதாக மத்திய அமைச்சரவை செயலாளர் டி வி சோமநாதன் கூறியுள்ளார். இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரகதி திட்டத்தின் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளில் எண்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட திட்டங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் முடங்கி கிடந்த உள்கட்டமைப்பு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்டம் மற்றும் ஒரு தேசம் ஒரு குடும்ப அட்டை திட்டம் போன்ற பல்வேறு முக்கிய திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதோடு கொரோனா தொடர்புடைய பிரச்சினைகள் மற்றும் வங்கிகள், காப்பீடு துறைகளில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்வது குறித்தும் பிரகதி ஆய்வுக் கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாக டி வி சோமநாதன் குறிப்பிட்டார்.
The portfolio of projects that the Pragati system has handled. So it has accelerated implementation of both projects and welfare schemes. It's not confined to projects. It covers programs, schemes also. But in terms of projects, it has so far covered over three thousand three hundred projects worth eighty-five lakh crores. This includes both projects which had a problem and projects which did not have a problem. sixty-one government schemes other than projects have also been reviewed in Pragati. They include schemes such as the One Nation, One Ration Card, Pradhan Mantri Jan Arogya Yojana, Pradhan Mantri Awas Yojana, the P M Swanidhi Yojana, and the Swachh Bharat Mission. These are just examples of the sixty-one that have been covered.
அரசியல் சூழலையும் கடந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே கூட்டாண்மையை விரிவுபடுத்த பிரகதி அமைப்பு முக்கிய பாலமாக திகழ்வதாகவும் இதனால் மக்கள் நலத்திட்டங்கள் ஏழை எளியோரை எளிதில் சென்றடைவதாகவும் அவர் தெரிவித்தார்.